யோக மீடியா நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் சிறப்பாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு வர்ம புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காது சார்ந்த பிரச்சனைகள். வழக்கமாக வந்து இயர்ஃபோன் பயன்படுத்துறதுனாலையும் அதிகமாக வந்து சப்தத்தை கேட்கறதுனாலையும் குளித்ததுக்கப்புறம் வந்து காதுகள்லாம் வந்து சரியாக வந்துட்டு இருக்கக்கூடிய தண்ணியை வந்து துடைக்காதனாலையும் மற்றபடி வந்து காதுகளை வந்து சரியாக வந்து அப்பப்போ வந்து சுத்தம் செய்யாதனாலையும் காது சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு அதிகமாக இருக்குது. ஒரு தீர்வு கண்டுக்கிறதுக்காக வர்ம புள்ளியை நாம் இங்கே வந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் நாம் வந்து இந்த விரலுக்கும் இந்த விரலுக்கும் இடையில இருக்கக்கூடிய இங்கே ஒரு வர்ம புள்ளி இருக்குது. இந்த வர்ம புள்ளியை வந்துட்டு நம்ம தொடர்ச்சியாக ஒரு 30 முதல் 50 முறை காலையிலையும் மாலையிலையும் அழுத்தம் கொடுத்துட்ருக்கணும். இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்க முடியல அப்படின்னாக்கும் நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு அப்படியே பிடிச்சிட்டு கூட இருக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ் வரைக்கும் வந்துட்டு இதை நீங்கள் வந்துட்டு பிடிச்சிட்ருக்கலாம். அதே போல் அடுத்த விரல்லையும் வந்துட்டு இங்கே வந்து பண்ணிகிட்ருக்கலாம். இதில் வழக்கமாக வந்துட்டு உங்களுக்கு எந்த காதில் பிரச்சனையோ அந்த பகுதிக்கு வந்து 30 முதல் 50 முறை நீங்கள் செய்தால் போதும். ஏன்னா இது வந்து இடது காதுக்கு, இந்த பக்கத்து வந்து வலது காதுக்கு. இப்போ யாருக்கு வந்து எந்த பகுதியில் வந்து பிரச்சனை இருக்கோ அவங்க வந்து செய்யலாம். பிரச்சனை இல்லாத நபர்களும் வந்துட்டு 20 முறை வரைக்கும் செய்யலாம், அல்லது 2 மினிட்ஸ் வரைக்கும் வந்துட்டு செய்யலாம். பிரச்சனை உள்ள நபர்கள் வந்து 3 நிமிடங்கள் வரைக்கும் வந்துட்டு இந்த புள்ளியை வந்து செஞ்சிட்ருக்கலாம். நடுவிரல் இதுக்கு வந்து நீங்கள் வந்து அழுத்தம் கொடுக்கலாம். மற்ற விரல் நீட்டிக்கிட்டு இது கொடுக்க கஷ்டமாக இருந்துச்சுனாக்க இந்த இடத்துல பெருவிரலை கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு பிடிச்சிக்கலாம். இது வந்து வலது காதுக்குனாக்கும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இடது காது அப்படின்னாக்கும் இங்கே வந்துட்டு இந்த மாதிரி வந்து பிடிச்சி இந்த இடத்துக்கு அழுத்தம் கொடுக்கலாம். இல்லை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும்னாலும் அந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கலாம். அதே போல் வந்து எந்த காதில் வந்து பிரச்சனை இருக்கோ அந்த காதை வந்து மேலிருந்து கீழ் நோக்கி வந்துட்டு நாம் வந்து 20 முதல் 50 முறை வரைக்கும் கீழ் நோக்கி இழுத்து விடணும். அதன் பிறகு மேல் நோக்கி தூக்கணும். அதன் பிறகு இந்த பகுதி அல்லை பகுதி இந்த இடத்தையும் வந்துட்டு ஒரு 20 முதல் 30 முறை வந்துட்டு இழுத்து விடணும். அதே போல் இந்த சிறு மடல் இருக்கும், அந்த சிறு மடலையும் வந்துட்டு நீங்கள் ஒரு 20 முதல் 30 முறை வந்துட்டு இப்படி பண்ணணும். அதே போல் வந்துட்டு வலது புறமாக நோக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு இப்படி வந்து சுற்றலாம். வந்து ஒரு 20 முதல் 30 முறை மட்டும் செய்யணும். இந்த பக்கட்டும் அதே மாதிரி வந்துட்டு ஒரு 20 முதல் 30 முறை வந்துட்டு செய்யணும். இது வலது காது அப்படின்னு வலது காதில் பிரச்சனைனா வலது காதில் செய்யலாம். அப்படி இடது காதில் பிரச்சனைனாக்கும் இடது பகுதியில் அதே மாதிரி இழுக்கணும். ஒரு 20 முதல் 30 முறை மட்டும் செய்தால் போதுமானது. அப்படி இழுத்துக்கிட்டே இருக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மொத்தமாக அப்படியே வந்து பிடிச்சிட்டு இருக்கலாம்.
மேல் நோக்கி அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் தூக்கணுன்னா தூக்கலாம், இல்லைன்னா ஒரே டைமை வந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டும் இருக்கலாம். இந்த பக்கமும் அதே மாதிரி வந்துட்டு இந்த பகுதியை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து இங்கேயும் அதே மாதிரி வந்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். அதே போல் இங்கேயும் வந்து முன்னோக்கி வந்துட்டு அப்படியே வந்து சுற்றலாம். அதே போல் பின்னோக்கியும் வந்துட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சுற்றலாம். அது மாதிரி வந்து இந்த உள்ளுக்கு இருக்கக்கூடிய பகுதியை வந்து இந்த மாதிரி கைகளால் வந்துட்டு மேலேருந்து கீழே கொண்டு வரலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு காலையில் ஒரு முறையும் மாலையில் ஒரு முறையும் வந்து செய்துட்டு வரும்போது காது சார்ந்த பிரச்சனைகள் முன்னேற்றம் வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். மேலும் இது போன்றதொரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.